ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து சமைக்க போகிறோம். எப்படி சமைக்கிறோம்னா குழம்பு, கார குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், அப்படியே அப்படியே போட்டுக்கோம். கடுகு போடுறோம். வெந்தயம் போட்டோம். நெக்ஸ்ட்டு
ஆ, நான் போய் இருக்கேன்.
ஏடை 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 ஏடை
நான் போய் பருப்பாட்டே.
நெக்ஸ்ட் வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கணும்.
அம்மா,
காரக்குழம்பு,
கார குழம்பு,
சும்மா கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு. இந்த மாதிரி வதக்கணும். இதில் சாப்பாடு வச்சுருக்கோம், கொதிச்சுட்டு இருக்கு.
தக்காளி பாருங்க. அதுக்குள்ள நம்ம பண்ணிடலாம்.
ம்
அதுக்குள்ள நம்ம இங்க பாருங்க, நான் தான் உங்க உங்க பெண் அன்னிஸ்ரீ.
கொஞ்சம் நூறு பை. இவ வாயை மூடவே மாட்டா.
என் பேர் அன்னிஸ்ரீ.
ம் மூடவே மாட்டா.
நான் தான் நான் கிளாஸுக்கு போயிட்டு வந்தேன். அதுதான் கொஞ்சம் ஹைட்டாக இருப்பேன். இங்கே வரைக்கும் இருந்தது பெஸ்ட்.
இந்த மாதிரி நல்லா வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு,
படிக்கிட்டு பேப்பர் போகணும்.
காரக்குழம்புன்றது எல்லாருக்கும் வைக்க தெரியும், இருந்தாலும் தெற்கு இந்த வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தக்காளி போட்டுக்கணும்.
நான் போய் சேல உட்காரேன்.
இந்த மாதிரி தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதில் இந்த அளவு உப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கணும்.
சரி, ஒன் டூ த்ரீ. எவ்வளோ பெருசு?
இந்த புளி இந்த புளி தான் நம்ம இப்போ கரைச்சிக்கணும். நல்லா கையை விட்டு நல்லா கரைக்கணும். பாருங்கள், இது வந்து காரக்குழம்பு.
கார குழம்பு.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். தொட்டுக்க கூட தேவையே கிடையாது நம்மளுக்கு, அதை வச்சு சாப்பிட்லாம். அந்த புளி எப்படி நல்லா கரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா நல்லா திக்காக கரைக்கணும். இப்போ குழம்பும் நம்மளுக்கு வந்து திக்காக வரும். இந்த மாதிரி திக்காக கரைச்சிட்டு இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தெரியுங்களா? இது இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வரும். அந்த மாதிரி வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
தேங்காய் பண்ணலாமா?
மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.